ஓடுரைப்பாய்
நித்திய கலியான சிவ
ஞான சிவன்
நிலைமை பெற்ற மாமுனியே
மாமுனியே
வித்யாதர மாமுனியே
மாமுனியே
வேதனையோடு சொல்ல உங்கே
சொல்லுவோங்க
எத்திசையும் கொண்டாடே
கொண்டாட
ராசர் திருவானையும் தான்
வானை உண்டா
புத்திரரை தான் வளர்த்தார்
தான் வளர்த்தாய்
புண்ணியந்தான் உந்தனக்கு
உந்தமக்கு
என்ற மொழிதான் கேட்டு
தான் கேட்டு
எழில் முனிவள் தான் மகிழ்ந்து
தான் மகிழ்ந்து
வந்த அந்த கன்னிகையில் மக்கள் தன்னை கொடுத்தனரி. இந்த விதமாகவே அதாவது இந்த குழந்தைகளை கையில் கொடுத்துட்டு சப்த கன்னிமார்கள் போயிட்டாங்க.
அம்மா பார்த்தா முனிவரானவர்
மக்களை ஏனாதி சுனையிலே அழகான ஒரு பிறை கட்டி அந்த கூடாரத்துக்குள்ளே குழந்தைகளை வைத்து வளர்த்து வருகிறார் வித்யாதர மாமுனிவன்.
கூடாரம் அமைத்து இந்த பிள்ளைங்களுக்கு ஆமா
பசி இருந்தது பாருங்க. சோழ நாட்டில் உள்ள பசுக்களை அழைத்து இந்த குழந்தைகளுடைய பசுவின் தாகமானது தீர்க்குது, பசி அடங்குது.
அப்படி
அடேங்கப்பா.
இப்படி பல நாளா நடந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தான் சோழராஜன்.
ஆ மன்னவன்
ஆகா, இடையர்களை அழைத்து சொன்னார், அப்பா ஆவின் பால் ஏன் குறைஞ்சுக்கிட்டு இருக்கு, காரணம் என்ன
ஐயா பாலுடைய கணக்கு குறையுது நாளைக்கு நாளை,
அப்படின்னு சொல்லும் போது, ஐயா எங்களுக்கு விஷயம் தெரியாது, எப்பவும் போல நாங்க மேயதுக்கு தான் விடுவோம், பசுக்கள் எங்க போயிட்டு எங்க வருவோம்னு தெரியல,
சம்பவமே தெரியாதையா. சரி
ஆ
வற்றாத பசுவின் மடிவிலே இருந்து பால் வரவில்லை, காத்துதான் சாமி வருது.
ஐயா
ஐயா
என்ன
இந்த பாருங்க கொங்கன்மார்களே,
ஐயா
அப்பனே,
நாளை பொழுது விடிந்தவுடன் பசுவை மேய விடுங்க.
ஆ மே மேய்ச்சலுக்கு விடுவோம்,
சரி
பசு எங்கெல்லாம் போகுது,
யாருக்கு பின்னாடி போகுது, யாருக்கு அந்த பசுவை கூட்டிட்டு போறா,
யாரு பால கள்ளத்தனமா திருடி விற்கிறா,
ஆமா பசு எந்த காலை கூட போகுதுன்னு பாரு.
இதை கண்டிப்பா கண்டுபிடிக்க வேண்டும்.
கண்டிப்பா
இல்லையானால் கோங்கர்மாருடைய தலை
ஆமா உங்களுக்கு
ஆ
கழுத்துல இருக்காது போ.
தலை இருக்காது, பால் கறக்க கை இருக்காது, விரல் இருக்காதுன்னாரு.
இந்த சோழ மன்னனானவன் சொன்ன செய்தியை கேட்டு
ஆ
அப்படி
இந்த கோங்கன்மார்கள் எல்லாம் மறுநாள் பொழுதானது முடிந்தது.
படிந்து பசுக்களை மேய்ச்சலுக்கு விட்டு பசு எங்க போகுதுன்னு பின்னாடியே போய் பார்த்தான்.
ஏனாதி நரிக்கரையிலே அமைத்திருந்தாரே வித்யாதர மாமுனிவர் கூடாரம்.
அந்த கூடாரத்துக்குள்ள போய் தானே மடிவிலிருந்து தாயை கண்ட பிள்ளையில தான் பிள்ளைய கண்டா தாய்க்கு பசு பால் இறங்கும், அதுபோல மடிவிலிருந்து பால் ஆனது இறங்குகிறது.
ஆமா ஆமா, ஏழு குழந்தைகளுக்கும் பாலை கொடுத்து பசு திரும்பி வருவதை பார்த்தார்.
பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இடையர்கள் எல்லாம். சோழராஜன் கிட்ட சொன்னான், கோபம் அரசமல்லை படையெடுத்து வரக்கூடிய வேளையிலே
மன்னனிடத்தில் சொல்லுகிறார்கள், முனிவரனை கொல்லணும், ஏழு பிள்ளைங்களையும் கொல்லணும்.
மக்களை எடுத்து வந்த வித்யாதர மாமுனிவன் குட்டாபுரத்திலே அரசியாக இருந்த ஈஸ்வரி பத்திரகாளிகிட்ட வர்றான்.
ஆ அம்மா மகாளி
ஐயா யார் நீங்க, என்ன விஷயமா அதர பதற சிதற வர்றீங்க?
தாயே, சோழ மன்னனானவன் என்னையும் கொல்லணும், என் பிள்ளைங்களும் கொல்லணும்னு வர்றேன்.
ஐயா ஆமா, சோழராஜன் எதுக்கு உங்க பிள்ளையில கொல்ல வர்றாரு?
வயசா பசுவனுடைய மடிவிலிருந்து பாலானது கறந்து பிள்ளைகளை வாழ வைக்கிறதுக்கு கொடுத்தேன்.
ஆவின் பால் நான் கூட கறக்கலம்மா, அதுதான் கறந்து தானே கொடுத்துச்சு.
பிள்ளையுடைய அழுகுரலை கேட்டு தாங்க முடியாம பசுவே பால் கறந்து கொடுத்து,
அது ஒரு குற்றம்னு சொல்லி தலையர்க்கு வராமான்னா.
பால் கொடுத்து குழந்தைங்க வளர்த்து வந்த காரணத்தினா பிள்ளையை கொல்லணும் என்னையும் கொல்லணும். வர என்ன கொன்னாலும் பிரச்சனை இல்லைம்மா.
ஆமா, வாழக்கூடிய பிள்ளையில கொண்டு விடுவோம் இல்லையா, அதான் தூக்கிட்டு வந்துட்டேன்.
பச்சை மண்ணு என்ன செய்யும்?
பார்த்தாளம்மை மாகாளி வேற ஏழு மக்களை கையில் வாங்கி என் வடிவழகியான ஈஸ்வரி பத்திரகாளி அம்மை மஞ்சள் பால் தொட்டு மக்களை கரம் ஏற்றார்.
அம்மா அம்மா மகாளி தாயானது. சரி
பிள்ளைகளை கையில எடுத்தோட வித்யாதர மாமுனிவன் கை கொட்டி கலகலகல என்று சிரித்தார். ஐயா, மக்களை என் கரத்திலே தந்துவிட்டு மனமிட்டு மனமகிழ்வோடு சிரிக்கின்றீரே, யார் நீங்கள்?
சரி பத்ரகாளி
எம்மா உனக்கு யா நான் யாரும் தெரியலையா?
தாயே மகாளி, என்னை பார்த்து உனக்கு தெரியலையா?
தெரியவில்லையே என்று வடபத்திரகாளி சொல்லும் போது வித்யாதர மாமுனிவனாக வந்தவர் சொல்கிறார், ஏ அம்மா, ஏ பத்திரகாளி, நான் அல்லவோ நாராயணன் நாராயணன்
சரிதான். இதையா சொல்லுகிறாள்? ஏ மாகாளி, அம்மா நாராயண
உன்னுடைய அண்ணல் நானே அண்ணன் நானே
நானல்ல நாராயணன், நானல்லவோ நாராயணன்,
நானல்லவோ நாராயணன்
உன்னுடைய அண்ணல் தானே, அண்ணல் தானே.
என்னுடைய தங்கையரே ஈஸ்வரி காளியம்மா, என்னுடைய மக்களையும் என்னுடைய மக்களையும்
ஆஹா, என்னுடைய மக்களையும்
மாகாளி நீ வளர்ப்பாய் நீ வளர்ப்பாய். ஆஹா, அம்மா ஐயா நீங்க யாரென்று என் அம்மை ஈஸ்வரி பத்திரகாளி அம்மை கேட்க,
தாயி எம்மா மாகாளி தாயி
இனி நல்லா பாருங்க யாருன்னு உனக்கு தெரியும்.
உற்று நோக்கி பார் என்று சொல்லும் போது
நேர விஸ்வரூப காட்சி கொடுக்கிறார். ஆகா, இது யாரு? என் அண்ணன் நாராயணன்லாம் வந்திருக்காரு.
ஆ அண்ணல்ல வந்திருக்கிறாரு.
அண்ணே நல்லா இருக்கீங்களா அண்ணே?
அம்மா தங்கச்சி,
வித்யாதர முனிவராக வந்தது நீங்களா அண்ணா?
இவ்வளோ பெரிய புட்டாபுர காட்டுல தன்னன் தனிமையா பிறந்திருக்கிற, ஓட்டையை போட்டிருக்கிற இந்த அண்ணனுக்கு ஒரு அழைப்பு சொல்லியே.
காட்டுக்குள்ள பிறந்து கோட்டை போட்டிருக்கே. ஐயையோ அண்ணே, நான் அப்படி நினைக்கவே இல்லை, உங்கள்கிட்ட சொல்லப்படாதுன்னு நினைக்கலையே அண்ணா.
அண்ணனும் என்ன மறந்துட்டியம்மா,
அது எப்படி மறப்பேன்? ஆ அது எப்படின்னே மறப்பேன்.
அண்ணனை மறந்துட்டியம்மா தங்கச்சி. நீ மறந்தாலும் தங்கை அண்ணன் மறப்பேனா?
மறந்தாலும் அதான் அண்ணன் மறப்பேனா?
இப்பிறவியில் இந்த பூ உலகில் தாயே பத்ரகாளி அம்மா நீ எதற்கு பிறவி செய்தே
ஆ ஏன் நீ பிறந்திருக்கிறேங்கிற தத்துவத்தை சிவன் சொன்னாரா உனக்கு?
சொல்லியே.
அம்மா இந்த ஏழு பிள்ளைகளும் ஏன் பிள்ளைங்க, என் பிள்ளைங்களா இருக்கும்போது உனக்கு என் மக்கள் யாரு?
அம்மா அம்மா மருமக்கள்.
மருமக்கள்.
ஆமா
மஞ்சள் பால் தொட்டு இந்த குழந்தைகளை உன் கையில் எடுத்து, அப்ப இந்த குழந்தைங்க உனக்கு மக்கள்.
சரி, மக்கள். ஆமா
அதனால்தான் நாடார் குலத்திற்கு மக்கள் வழி மருமக்கள் வழி என்று இரண்டு வழிவகுத்தான் நாராயணன்.
ஆமா
குழந்தைகளை பத்திரமாக வைத்துக் கொள்வாய்.
சரி.
ஏழு பிள்ளைகளை நான் இன்னைக்கு உனக்கு தந்திருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் இந்த குழந்தைகளை நான் கேட்டு வருவேன்.
அம்மா
அப்ப இந்த குழந்தைகள்ல ஏதாவது ஒரு பிள்ளை குறைஞ்சாலும் சரி, உன்னை நிச்சயம் வைகுண்டத்தில் சிறை வைப்பேன் என்று சொன்னார் மாயவன்.
குறைஞ்சாலும் சரி.
பத்திரகாளியம்மா ஏழு பிள்ளையில அந்த மாயவன் உரைத்தது போல ஒண்ணு போல கையில கொடுத்தாள் ஐயா?
அம்மா எப்படி கொடுப்பா?
கொடுக்க முடியலையே, போயிட்டாங்கல்ல.
ரெண்டு பிள்ளைகளை தான் இறந்து போயிட்டேன். அம்மா
அதனால்தான் இன்னைக்கும் பத்திரகாளி அம்மாவுக்கு பூலோகத்துல பத்திரகாளியுடைய முழு உருவத்துக்கு பூசை கிடையாது.
மாகாளிக்கு பூஜை இல்லை
ஏன்னா வைகுண்டத்தில் மாயவன் சொன்ன போல சிறையில் இருக்கிற அம்மா மாகாளி.
அம்மா.